போட்டு காப்பி.
வணக்கம் நட்புகளே. யாரையும் நட்புகளே, அண்ணன் பார்த்தீங்களா இப்படி முடி வெட்டிட்டு எவ்வளோ சூப்பராக உட்காந்துருக்கேன். இனிமேல் பேன் தொல்லை இனிமேல் இல்லை. ஏன்னா காலையிலே போய் குளிச்சுட்டு மெடிக்கேர், அது பேர் என்ன, மெடிக்கேர் ஷாம்புவா வாங்கி போட்டு மண்டை பூரா க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா ஃப்ரீயாக இருக்குது மண்டை, நல்லா நீட்டாக. நீங்கள் சொன்னீங்க மாதிரியே பார்த்தீங்களா அழகாக இருக்கேன் மாமா. அதான் சொல்கிறது. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இப்போ எதுக்குப்பா சிரிக்கிற?
இல்ல இன்னைக்கு எந்த அப்பதான் உங்க கனவுல வந்துச்சு?
இன்னைக்கு எங்கள் அப்பா வந்தாருப்பா.
உங்க அப்பா.
எங்கள் அப்பா வந்தார், சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அம்மாவுக்கு கபர்ஸ்தான் குழியில் வந்து கேக்கு வைக்கிறதோட பக்ரீத்தை முன்னிட்டு அப்பாவுக்கும் அதே பக்கத்தில் தான் நானும் படுத்திருக்கேன்.
ம்
எனக்கு கொஞ்சம் பிரியாணி வச்சுட்டு போக சொல்லி என் சின்ன மருமகள்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
சரி.
அதனால் நீ என்ன பண்ணுற நாளைக்கு
சின்ன மருமகளை பார்த்ததே இல்லையா? அப்புறம் இப்ப சின்ன மருமக அப்படியே எனக்கு சொல்லுவாரு.
ஈசு அந்த பிரிட்ஜுக்குள்ளே உள்ள கேக் எடுத்துட்டு வாங்க. பாதி கேக்கு நான் சொன்னால் நம்ப மாட்டீங்கல்ல. இவ இவகிட்ட இவளையுமே நம்பலை. அதுக்கப்புறமா போய் பார்க்குறா, கேக்கில் பாதி கேக்கை காணோம். இதை எடுத்துட்டு வாங்க ஈசு. அதை மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் நாளைக்கு வந்து பக்ரீத்தை முன்னிட்டு சிறப்பு பிரியாணி கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க. இது நம்ம அன்னைக்கு நைட்டு வைக்கும்போது எத்தனை மூணு பீஸ் இருந்துச்சுல.
ஆமாங்க சார்.
இந்த போதுமா? நான் பொய் சொன்னாலும் ஈசு பொய் சொல்லாது. இப்போ பார்த்தீங்களா ரெண்டு தான் இருக்குது, தெரியுதா? இன்னும் ஒரு இதில் இருந்த அந்த இது வெறும் டப்பா தான் இருக்குது, கேட்க காணோம். இது நீங்கள் நம்பலைங்கிறதுக்காக தான் சொன்னேன். உண்மையிலே எங்கள் அம்மா வந்து சாப்பிட்டு போயிருச்சு ஈசு.
அப்படியாங்க சார்?
என்ன அப்படியே நான் கதையாக சொல்கிறேன், அப்படியாங்க சாருங்கிறீங்க?
ஆனா நீங்க அஞ்சு ரூபாய்க்கு நடிப்பா ஐம்பது ரூபாய்க்கு நடிப்போம் உங்க சாருக்கு.
ஏய், அந்த கனவை சொன்னியா சொல்லையா?
தெரியாது இல்லைன்னா.
எங்கள் அம்மா முந்தா நாள் நைட்டு கனவுல வந்துச்சு.
ம் சொன்னாலா
வந்து எனக்கு கேக்கு சொன்னாங்கல்ல, ஜவஹர் நிஷாவுக்கு மாமி உங்களுக்கு கேக்குன்னு சொல்லி இப்படி ஊட்டின மாதிரி காட்டினாங்கல்ல. என் கனவுல வந்து கோச்சுக்கிறாத மகனே, நான் ஒரு கேக்கை தின்ட்டு போறேன்னு சொல்லிட்டு கனவுல சொல்லுச்சு.
சரி.
காலையில் எந்திரிச்சு ஆறு மணிக்கு திறந்து பார்க்குறேன், ஒரு அரை கேக்கே காணோம்.
அம்மா சாப்பிட்டாங்க.
அம்மா சாப்பிட்டுருச்சு. எப்படி பார்த்துங்க, அம்மா ஆவி ஆவி கண்டிப்பாக
கண்டிப்பா. உங்க கூடயே இருக்கு. உங்க கூடயே இருக்காங்க அம்மா.
என் கூடவே இருக்க,
ஆமா, அப்ப பெத்தவங்க உங்க கூட இருக்க மாட்டாங்களா?
கூட தான் இருக்காங்க.
ம்
ஆ.
கேக்கு திங்கிற அளவுக்கு கூட இருந்தாங்கன்னா என்
கேக்கு அப்ப அந்த அம்மா மட்டும்தான் புள்ள அம்மா சாப்பிடுவாங்கல்ல சார்.
சாப்பிட்றது நல்லது தானே. அப்போ இன்னைக்கு இன்னும் இந்த ரெண்டு கேக்கையும் உங்கள் வீட்டில் வச்சுருங்க, எங்கள் அம்மாவை அங்கே வர சொல்கிறேன்.
ஆமா. ஆ. வர சொல்லுங்க சார்.
கேக் உண்மையிலேயே வா,
உண்மையிலே வர சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
கூடவே எங்கள் அப்பா வர்றாராம் பிரியாணி சாப்பிட.
வரட்டும், பரவாயில்ல.
பரவாயில்லையா? சரி, எப்பா எங்கள் அம்மா அப்பாவுக்கு சேர்த்து விருந்து வைக்கிறதுக்கு ரெடி.
உள்ள வை. திங்கவே இல்லை, அப்படியே இருக்குது.
எனக்கு வேறு எச்சி ஊறுது, காலையிலே கேட்க காட்டினா.
காலையிலே கேக்க கட்டிக்கிட்டு உள்ள வையு. ஏன்னா உருகிரும் அந்த கேக், அதனாலதான் சொல்றேன்.
சரிங்க நண்பர்களே, இப்போ நான் மெ மெயின் பாயிண்ட்டுக்கு வர்றேன். விளையாட்டு பண்ணது போதும், காமெடிலாம் இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லை.
இப்ப இவ்வளவு நேரம் நீ மெயின் பண்ணல, மெயினா பேசல.
இல்லை இல்லை, இது வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபன்னுக்காக நான் பேசினேன்.
ம்
சீரியஸான விஷயத்துக்கு இப்போ தான் வர்றேன் நான். நாளைக்கு என் குடும்பமே கூப்பிடாட்டினாலும் நான் பக்ரீத்துக்காக என் குடும்பத்துக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கலாங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். இதை வந்து இவகிட்ட காலையில் சொன்னேன். சொன்னதுக்கு எதுக்கு நீ அலையாத வீட்டில் நுழையாத நாய் மாதிரி எதுக்கு போய் நீ நுழையிற, எதுக்கு தேவையில்லாமல் அவங்களுக்கு பிரியாணி அவங்க காசை போட்டு அவங்க வாங்கிட மாட்டாங்களா? அவங்களுக்கு தான் அந்த பேரிஸ் கமல், அப்புறம் யாரோ இன்னொரு ஆள் பேர் சொன்னியே, ரெண்டு மூணு பேர் பணம் கொடுக்குறாங்கல்ல, நீ எதுக்கு செய்கிறேன்னு சொல்லி இவ கேட்குறாளே, இது எந்த வகையில் நியாயம்? கட்டின புருஷன் நான் ஒருத்தன் இருக்கேன் குத்துக்கல் மாதிரி.
இங்க திரும்பி பாரு.
என்ன ஏன் பேசுனா இதெல்லாம் நான் வம்பா இருக்கு.
இல்ல பேச இத
இங்கரு உன்னைய வச்சுக்கிட்டு எனக்கு ஒன்றும் உன்கிட்ட பயம்லாம் கிடையாது.
ஏயா
நீ என்னைய பற்றி விட்டால் இப்படியே போயிடுவேன், யூடியூப் வருமானம் போயிடும். பரவாயில்லையா?
இல்ல இல்ல ஏன் இப்படி பொய் மேல பொய்யா பேசுற?
ஆ
காலேஜுக்கு போய் முடி வெட்டி குளிச்சுட்டு இப்பதான் வந்து உட்கார்ற. எங்க நீ அந்த பேசுற?
நைட்டு பன்னெண்டரைக்கு பேசணும்ல,
நம்ம தூங்கியாச்சு.
பதினொன்னே முக்காலுக்கு லைவ் முடிச்சுட்டு முக்கால் மணி நேரம் பேசணும்ல.
ஏயா அப்புறம் நான் நல்லா சொல்லிவிடுவேன், அவங்க சாப்பிடாட்டாலும் வாங்கி கொண்டே நீ குடுத்துட்டு வந்துருப்பா உன் கடமைக்கு சொன்னவனே நீ என்னையவே உட்காந்து கெட்ட வாங்குறியா?
நான் வாங்கி கொடுன்னு சொன்ன நான் சொன்னவே நான், நீ அதெல்லாம் வேணாம், நம்மளுக்கு நம்மளுக்கே வந்து அளவா பிரியாணி வாங்கி, நீ சத்தியம் பண்ணு, அளவா பிரியாணி வாங்கிடுவோம், நம்ம ரெண்டு பேரும் மாத்திரம் தின்போம்.
யாரு சத்தியமனு ரெண்டு வீட்டுக்கு மட்டும் வாங்க.
எதுக்கு இப்போதானே அழகர் சித்திர திருவிழாவுக்கு செஞ்சோம்.
அத வந்து குடுக்கறதுக்கு சொல்றேன்.
ஏய் மறைக்கிறாடா, இருங்கடா நான் சொல்றேன்டா.
ஏ அததான் சொல்ல வர்றேன் இரு. அத வந்து மத்தவங்களுக்கு குடுக்கறதுக்கு சொல்றேன். அது வீட்டு கடவா வாங்க, அங்க ஒரு படி வாங்கி கொடு, இங்க நம்ம வீட்லயே கூட செஞ்சுக்கலாம். எதுக்கு பிரியாணி வாங்கி வேஸ்ட்?
எப்படி அபாண்டமா போய் பேசுறா பாருங்க. அந்த வீட்டுக்கு வாங்கி கொடுத்தோன்னா இந்த வீட்டுக்கு வந்தோன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போயிரும்னு சொன்னவளே இவ தான்.
சத்தியமா சத்தியமா ஏ சத்தியமா சொல்லு, நான் அப்படி சொன்னேன்னு.
சொல்லிவிட்டு இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு ஏய் பேச்ச மாத்தாத, நீ அப்ப ரொம்ப பாசக்காரியா நடிக்கிறிய?
யாரு நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
அவங்க பேசினாலும் பேசாட்டாலும் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டாலும் அந்த பயிலுக்காக வாங்கி கொண்டே குடுத்துட்டு வந்திருப்பா, நம்ம வீட்டுல கூட செஞ்சு சாப்பிடலாங்க.
நீ சொல்லி எங்க வீட்டுல பிரியாணி திங்கணுங்கிற அவசியமே எங்களுக்கு கிடையாது.
அப்படியே வச்சு கொட்டேன்னு வச்சுக்கிறேன். பிராடுகார பையன் எப்படியெல்லாம் பா ஒருத்தைய வந்து
எப்படிலாம் பாருங்க டிகால்ட்டி வேலை காட்டுற, ஒரே நாக்கு தான் பாருங்க எப்படி எப்படி பேசுது. இதுக்கு பேர் தான் நரம்பு இல்லாத நாக்கு.
எப்படி பேசுது?
எப்படி
நைட்டு பன்னெண்டரை மணிக்கு கரண்ட் தான் பூரா தூக்கியாச்சு. நான் அண்ணன் தூக்கிட்டு பன்னெண்டு மணிக்கு பேசுறாங்க, அஞ்சரை மணிக்கு பேசுறாங்க.
என் சக்காலத்தி இப்போ இப்போ டீயை போடுமா, இஞ்சி டீயை போடுமா. ஆ இந்த ஒரு பப்பு மிரண்டு போய் வருது. ஆ டீயை போடுங்க, டீயை போடுங்க.
இப்படியா கத்துவீங்க? இதுதான் நான் சாதாரணமா கேட்டேன், டீயை கேட்டாலே என்ன
முக்கியம் இல்லை. நான் சொல்கிறேன், என் குடும்பத்துக்கு நான் செய்கிறதுக்கு தடை போடுறதுக்கு யாரும் யாராலும் முடியாது. ஏன்னா என் பணம் எத்தனையோ பேர்த்துக்கு நான் வந்து நிறையா செஞ்சிட்டேன். இப்பயுமே எனக்கு சில சகோதரிகள் சில பேர் வந்து, மாமா உங்களுக்காக நாங்கள் வந்து ப பண்ணுறோம் பக்ரீத்துக்கு ஏதாவது பிரியாணி செய்கிறீங்களா போடுறீங்களா கேட்டாங்க. நான் வேணாமா, எல்லாத்துக்கும் செஞ்சாச்சு, ரம்ஜானுக்கு செஞ்சிருக்கு. இவ சொன்னதை தான் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். இவ சொல்கிறதுல ஒரு வகையில் நியாயம் இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு செஞ்சு பக்ரீத்துங்கிறது வருஷத்துக்கு ஒரு நாள் வர்றது. கெடா வெட்டுறேன்னு சொன்னேன், கெடா வெட்டலை. சரி அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பேர்த்துக்காவது பிரியாணி போடணுங்கிறது என்னோட ஆசை. அதே மாதிரி என் குடும்பத்துக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கணுங்கிறதும் என்னோட ஆசை. இவ வீடு கட்டணுங்கிற ஒரே காரணத்துக்காக பக்ரீத்துக்கு பிரியாணி போடக்கூடாது, என் குடும்பத்துக்கு எதுவும் செய்யக்கூடாது, நாங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா
பிரியாணி போடுற அதெல்லாம் விஷயம் இல்ல. நூறு பேத்துக்கு பிரியாணி வாங்கி கொடுத்தா இருபது பேருக்கு பொங்கா போட்டா எவன் போடுவேன்?
இவ என்ன சொல்ல வர்றான்னா, ஐம்பது பேர்த்துக்கு பிரியாணி போடுறேன்னு சொல்லி அன்னைக்கு கொடுத்தேன்ல, அதில் இருபது டப்பா தான் ஒரிஜினல் பிரியாணியா, மீதி முப்பது டப்பா வெறும் டப்பா வச்சு ஐம்பது பிரியாணிங்கிற மாதிரி காட்டி
சரக்கோட தூக்கி காமிச்சிருந்தேன். அங்க கிடக்கிற உங்க அம்மா நான் தூக்கி போட்டு வந்தேன்.
எங்கே தூக்கி போட்ட?
பொய்யா பேசக்கூடாது.
ஏப்பா அப்படி உன் வாயை திறந்தாலே இப்படி பேசக்கூடாதுப்பா.
நானாவது பத்துன்னு சொல்லிட்டு
ஐம்பது பேர்த்துக்கு நான் சாப்பாடு போட்டது உறுதி உறுதி உறுதி, இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பக்ரீத்துக்கும் இன்றைக்கி எங்கள் கே கேஷ் கவுண்டர் திறந்தே இருக்கும். நீங்கள் வந்து எப்போ வேணாலும் வந்து அதில் பணம் போடலாம்.
முந்தா நாளே சொல்லிட்டாங்க, மாமா பக்கத்துக்கு
நாளைக்கு என்ன கேஷ் கதை கவுண்டரை மூடிட்டோம்னா
மாமா பக்கத்துக்கு பிச்சை எடுக்க ஆரம்பிச்சியா பிச்சை போடுங்க.
ஆன்லைன் பிச்சைக்காரன் தான் எனக்கு எப்போவோ பேர் வச்சுட்டாங்களே, அப்புறம் என்ன? நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி எங்கள் வீட்டு வாச கதவு திறந்தே கிடக்கும். யார் வேணாலும் வந்து இப்போ பணத்தை போடலாம். இல்லை என் அக்கௌண்ட் ஓப்பனில் தான் இருக்கும். என் நம்பர் தெரியும்.
பெரிய பாறாங்களை தூக்கி தலையில சும்மா இருடா பேசாம.
ஏப்பா பக்ரீத்துக்கு எல்லாரும் போடுவாங்கப்பா.
அக்கௌண்ட்ல போட சொல்லு, வீட்டுக்குள்ள போட போடுங்கன்னா எதையாவது போட்டு விட்டு போக போறாங்க.
டேய், வீட்டு கதவு திறந்தே இருக்கும், எதையாவது போடுங்கன்னா எங்கிட்டாவது இருந்து சாணி மா மனுஷ சாணி மாட்டு சாணி இந்த இது இவருக்கு போட்டு விட்டாங்க பாரு, ஒரு பிரபல யூடியூபருக்கு.
ஆமா,
அதை மாதிரி போட்டு விட்றாதீங்கடா எங்கள் வீட்டில். நான் சொல்கிறது பணம் உண்டியல் வச்சிருவோமாப்பா, இல்லைன்னா ஒரு பானையை கட்டி விட்ருவோமா?
ஏன் அந்த போஸ்ட் மரத்துல பெரிய இரும்பு அண்டாவை கட்டி விட்டுருங்க, போடுறவங்க போட்டு போட்டு.
இந்த உண்டியல் வச்சுருப்பாங்கல்லப்பா, அதை மாதிரி நம்மளும் ஒரு உண்டியல், தான தர்ம உண்டியல் அப்படின்னு போட்டு இவ்விடம் பிச்சை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டு அதில் எழுதி ஏன் போட்டாவே ஓன் போட்டாவே போடுவான்.
ஆமா, உங்க போட்டாவை போட்டு ஏன் போட்டா எதுக்கு கேக்குறீங்க? உங்க போட்டா மட்டும் போடுங்க.
இப்பயும் மாட்டுத்தாவணியில் ஆண்கள் கக்குசில் ஏன் போட்டாவும் பெண்கள் கக்குசில் ஓன் போட்டாவையும் தான் மாட்ட போகிறாங்களாம்.
ஏய் நீ பேசாம இரு.
தகவல் கசியுது. பேசாமல் நான் ஒன்று சொல்கிற மாதிரி செய்யு. பக்கிரித்து வசூல் வேட்டையை ஏன் போட்டாவை போடுறேன் முழுசா போட்டு நான் அந்த மண்டையை சுரிஞ்ச மாதிரி இருக்கும் பாரு, பேன் பேன் சுரிஞ்ச மண்டையோட ஒரு போஸ் இருக்குது, அதை அனுப்பி விட்ருக்கேன் அடிச்சாரிச்சுக்கா. அதை ஒட்டி விட்டு உண்டியலை முக்கில் வச்சுருவோம். போடுறவன் போட்டு போங்கடா. ஏன்னா நேற்று தான் வந்து
மெயின் ரோட்ல வச்சிருவோம். ஏன்னா வீடு உள்ளுக்குள்ள தெரியாதனால மெயின் ரோட்ல வச்சிருவோம். அங்க அந்த காலி இடத்துல இருக்குல்ல.
அந்த முக்கில் போஸ்ட் கம்பத்தில் கட்டிடுறோம்டா.
ம்,
பக்ரீத்துக்கு எல்லாரும் காசு போடுறவங்க அதில் வந்து போடுங்க. பிரியாணிக்கு பேடிஎம் பண்ணுறவங்களோ கூகுள் பே பண்ணுறவங்களோ மொபி குயிக்கில் பண்ணுறவங்களோ பண்ணுங்க.
ஆமா,
நாளைக்கு இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் தான் பிரியாணி மாற்று மாஸ்டர் அயூப் கான் ஆர்டர் எடுப்பார். அப்புறம் நாளைக்கெல்லாம் எடுக்க மாட்டார். தயவுசெய்து போடுறவங்க இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே போட்டுருங்க. உங்கள் பேரை சொல்லி என் பெத்த தாயோட நினைவா பக்ரீத்தை.
அந்த பெத்த புள்ள ஒரு காலமும் நீங்க போட மாட்டீங்க.
எப்பா எனக்கு ஆயிரத்தெட்டு உன் கவட்டைக்குள்ளே போடுறதுக்கே நேரம் சரியா போகுது.
ஆ
அப்புறம் என்கிட்ட வந்து பெத்த பிள்ளையா நான் எங்கே என் பெத்த தாய்க்கு வந்து நான் பிரியாணி போட பூராத்தையும் உன் கவட்டைக்குள்ளேயும் குணா குகையிலையும் கொட்டுனேன்னா அப்புறம் எங்கிட்டு?
அண்ணா ஆ உன்னா சொல்லிடுறேன், கவட்டக்குள்ள போட்டேன் கவட்டக்குள்ள போட்டேனே.
டேய் நீங்களே நியாயமா சொல்லுங்க, இது வரைக்கும் எந்த க காசாவது இங்கே போனது திரும்பி வந்திருக்கா? இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குகைக்குள்ளேயும் குழிக்குள்ளேயும் போட்ட காசு திருப்பி வராதுன்னு. அதை மாதிரி முதல வாயில போன கரும்பு திரும்பாது.
அததான் சொல்றேன், நீ எதையாவது ஒரு ஏழரை எடுத்து வச்சு போடுற, அப்புறம் வக்கீலுக்கு திருப்பி யாரு கொடுக்குறது?
நான் இழுக்கிறேனாம்டா, இவ தான் பேசி எல்லாத்தையும் இழுக்கிறா, இழுத்துட்டு பழிய தூக்கி என் மேலே போடுறா.
அப்புறம் இல்லையா? ஆஹ் நீ ஆரம்பிச்சு விட்ட புள்ளையா இருக்குது தானே. இல்லைன்னா இத்தனை வருஷம் ஆச்சு ஏதாவது வம்புக்கு போறேன்னா
சரி நான் ஒரு தடவை ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் மீதி பூ வட்டம் பூரா யாரு ஐயா காப்பாத்துங்க அக்கா காப்பாத்துங்கன்னு கூப்பிட்டது யாரு? நீ தானே. யாருனால இவ்வளோ பிரச்சனை?
அத சொல்லல, அதுக்கு பின்னாடி சொல்றேன்.
அதை மாத்திரம் சொல்லலைன்றுவா உடனே. அதை தான் சொல்லணும் மெயினா. ஆளை பாரு. சரி இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பக்ரீத் விஷயத்தை விடுங்க, நிப்பாட்டிக்கிடுவோம். பிரியாணி மேட்ருக்கு வர்றேன். என் பையனுக்கு ஃபோன் பண்ணேன் நேற்று, தம்பி ஒம்போதாம் தேதி உனக்கு பணம் வேணுமா, இல்லை வந்து செயின் வேணுமா, இல்லை மோதிரம் வேணுமா, இல்லை பிரியாணி வேணுமா, நாலுல ஏதாவது உன்னை சூஸ் பண்ணி சொல்லு, நான் கண்டிப்பாக ஆனால் நானும் கலந்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் என்ன சொல்கிறான், அம்மா கிட்ட கேட்டுட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கிறேன். ஏன்னா அம்மா வந்து இப்போ அவனுக்கு ஃபுல் சப்போர்ட்டு போல, அதனால் எல்லாமே இந்த வீட்டுக்கு கரண்ட் பில்லு கட்டுறது, ஒய்ஃபை கனெக்ஷனு எல்லாத்துக்குமே அந்த அம்மா தான் பார்த்துக்கிறதான். அதனால் இனிமேல் அந்த அம்மா பேச்சைத்தான் அவர் கேட்பாராம். என்னை வந்து ஒரு பொருட்டாவே நினைக்கல. பேரன் பிறந்த நாளைக்கு வருஷத்தில் ஒரு நாள்ரா என்னை கூப்பிடுறான்னு சொல்லி காலில் விழாத குறையா கெஞ்சிட்டேன். எதாக இருந்தாலும் யோசனை பண்ணி இன்னைக்கு சாயங்காலம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். இது போக சுமி வந்து என்ன தெரியுமா பண்ணுது, என் மகன்கிட்ட தேவையில்லாமல் என்னைய பற்றி நிறைய விஷயங்கள்ல ஸ்க்ரூ போட்டு ஸ்க்ரூ போட்டு விட்டு இப்போ என் மகன் என்கிட்ட இருந்து என் பேரனை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பிரித்தாலும், ஏப்பா நேற்று நீ தானே இருந்த காரில், சொல்லு சும்மா சொல்லு என்ன நடந்துச்சு?
நான் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லவே இல்லை, நான் பேசவே இல்லை. ஏன்னா
அவனை சின்னவனை என் பேரனை எப்படி மண்டையை கழுவி வச்சிருக்காங்க தெரியுமா? என் மகன் இல்லை, இந்த க கட்டக்கருப்பி கட்டக்கருப்பின்னு சொல்லி சொல்லி என் பேரை முந்திலாம் என் ஃபோனில் பேசினா, என்ன லாலா வீட்டுக்கு எப்போ வருவ, ஆஃபீஸ்லேருந்து உனக்கு எப்போ நீ வருவ அப்படிலாம் பேசுகிறவன் நேற்று எதாவது பேசுனானாப்பா?
லாலா போடுறேன், நானே சத்தம் போடலையா, அவனை பேச சொல்லி கொள்ளு, அவன் பேச மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்பீக்கர் கூட தானே பேசிக்கிட்டு இருந்தேன்.
இப்போ என்னை ஆமாம்
நானே அதான் புலம்புறேன், எப்படி பேசிக்கிட்டு இருந்தவன் லாலா லாலான்னு சொல்லி இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு.
ஏண்டா பேரனை கூடவாடா என்கிட்ட இருந்து பிரிக்கணும்? அவன் ஒருத்தன் தான் என் மேலே பாசமாக இருந்தான். நான் ஒன்று சொல்லவா, இந்த வீட்டு மேலே இன்னமும் நான் என் குடும்பத்து மேலே பாசமாக இருக்கிறதுக்கு காரணமே என் பேரனை எப்பயாவது பார்க்கறதுக்கு என்னை கூப்பிடுவாங்களா? இப்பயும் நான் பார்த்து எத்தனை நாள் பாச்சு? பதினஞ்சு இருபது நாள் இருக்கும்ல.
மாச கணக்கு. ஆமா, அந்த பிரச்சனை சாதனா பிரச்சனை மூணு வாரம் ஆச்சு,
சாதனா பிரச்சனைக்கு நாங்கள் திருச்சிக்கு போனோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு போய் அவனை போய் பார்த்துட்டு பப்புவை விட்டுட்டு நான் பேசிட்டு வந்தது.
மூணு வாரம்.
பப்பு அன்னைக்கு தானே விட்டோம். அன்னைக்கு போய் பப்புவை விட பப்பு இங்கே இருந்துச்சு.
இப்போ எங்க விட்டான்? வீட்டுல தானே இருந்துச்சு.
என் பேரனை அன்னைக்கு போய் பார்த்து நான் கொஞ்சிட்டு வந்தவன். அதுக்கிடையில என் பேரனை நான் பார்க்கவே இல்லை. ஏன் எனக்கு ஆசா பாசம் இருக்காதா? அவனுக்கும் ஆசா பாசம் இருக்காதா லாலாவை பார்க்கணும்னு? எப்படி இப்படி கல் நெஞ்சமா என்கிட்ட இருந்து குடும்பத்தையும் பிரிச்சு என் பேரனையும் பிரிச்சு, இதெல்லாம் யார் பண்ணது? நீங்க எல்லாம் என்ன சொல்லுவீங்க? பிரிஞ்சதுக்கு காரணமே சூர்யா தான், இவ இருக்கிறதுனாலதான் உன் குடும்பம் என்னது.
தப்பு ஓ மேலப்பா. நீ பாட்டுக்கு அந்த பயலுகளை பார்க்க பேரனை பார்க்க போக வரேன்னு குடும்பமா வாழ்ந்தியா?
ஆமா
எங்கேயோ குடும்பம் கொடுத்து நடுவுட்டு வச்சு இன்னைக்கு உனக்கே உன் குடும்பம் இல்லைன்னு ஆகி போச்சா? இதுக்கு பேர் தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உக்க வச்ச சாமியை உத்திய பழக்கமா.
கரெக்டு. அது இப்ப அது நான் பண்ணலைல, சித்ரால பண்ணா.
ம், யாரு
அவளை இங்க மதுரைக்கு கொண்டு வந்தது யாரு? அவ சென்னையில தான் இருந்தா சுமி.
அப்படின்னு இல்ல, அவ யாருன்னே தெரியாம இருந்தா ஆபரேஷன் எல்லாரும் வேண்டிக்கணும். முத முத ஆரம்பிச்சு பிள்ளையார் சொல்லி போட்டது யாரா? இவ யாருன்னு அவளுக்கு எப்படி தெரியும் கிளவி?
ஏ இது என்னடா வம்பா இருக்கு? அப்புறம் ஏன் பொண்டாட்டி அப்புறம் ஒரு ஆப்ரேஷன், இப்போ இவளுக்கே ஒரு ஆப்ரேஷன் பண்றோம்னு வச்சுக்கிறோமே.
அப்புறம் எதுக்கு இப்ப உட்காந்துக்கிட்டு என் குடும்பத்தையே என்னை பிடிச்சிட்டா அந்த சுமி பிளான் போடுன்னு எதுக்கு சொல்ற?
இதெல்லாம் ரியாலிட்டி.
ஆஹ் அப்புறம் என்ன,
ஒருத்தவங்களுக்கு முடியலையா மீடியாவில் வந்து ஐயா இந்த மாதிரி உன் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைங்க வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லி என் தங்கச்சிகள்ட்டையும் என் மாப்பிள்ளைகள்ட்டையும் கேட்கறது வந்து இயற்கை. இதுல எல்லாம் குத்தம் கண்டுபிடிக்க கூடாது.
நீ வேண்டுன நீ வேண்டுனதாயே அன்னைக்கு உனக்கே வேட்டா கடைசியா வந்து முடிச்சிருக்கு. இதைத்தானே நான் பல வாட்டி சொன்னேன். நீங்க அந்த பையன் கூட உன்னை பேச மாட்டேங்கிறான். நானா சொல்றேன், நூறு வாட்டி கூப்பிடுறான் அவனை. டே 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 டேங்கிற இவனும் பக்கத்துலதான் இருக்க, பேசுறா தாத்தா பேசுறதுன்னு சொல்லி அவன் சொல்ல மாட்டேங்கிறேன்.
நான் என்ன சொல்றேன், அவன் சின்ன பிள்ளையா இருந்தாலும் இந்த ஸ்பைடர் மேனு அது இதுன்னு பார்க்கறதுக்காக செல்லு வச்சிருப்பான் கையில.
ஆஹ்
அப்படிங்கும்போது நீயும் நானும் கொஞ்சி குழாவுறது கட்டி பிடிக்கிற வீடியோக்களெல்லாம் அவன் கண்ணு முன்னால் வந்துச்சுன்னா அப்போ அவன் எப்படி என்னை மதிப்பேன்? அப்போ நீ தானே ஒழுக்கமாக இருக்கணும். அந்த அவன் அந்த குடும்பத்து மேலேயும் என் பேரை மேலேயும் பழி போட்டு என்ன பண்ண? அவன் கட்ட கருப்பின்னு கூப்பிட்றான்னா அதுக்கு காரணம் யாரு? உன் வீடியோ பப்ளிக்கில் வர்றதுனால தான். நீ நானும் சேர்ந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கொஞ்சி குழாவுறதுனால தான். லிப்டு லிப்பு முத்தம் கொடுக்கறது அதெல்லாம் தப்பு. இப்போ என் சின்ன பேரனுக்கே சொல்றியே, உன் மையன் பார்க்க மாட்டானா? ப்ளஸ் டூ படிக்கிற பையங்க இப்போ சேர்ந்துருக்கான். அந்த பயலுக கையில எல்லாம் ஃபோன் இருக்குமா இருக்காதா? இப்போ அவனுங்க பார்த்து என்னடா உங்க அம்மா அப்படி ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா இவளுக்கு தானே அசிங்கம். இவளுக்கு அந்த கொஞ்சமாவது சூடு சொரணை, கொஞ்சமாவது உடம்புல கூச்சம் இருக்கா பார்த்தீங்களா?
அது எப்படி வீடியோ போடுற வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு போட்டு முடிச்சு எல்லாம் போய் வந்து
நான் என்ன நியாயமோ அதைத்தான் பேசுவேன், ரைட்டா?
சரிங்க. நான்
இப்போ கூட இவன் மையன் வரும்போது என்ன தெரியுமா சொல்லிட்டு வந்தேன், அம்மா நீ போகிறதோட ரைட்டு, நீயும் அத்தாவும் சேர்ந்து வீடியோ போடாதீங்க, எனக்கு வந்து ப்ளஸ் டூ போயிட்டேன், என் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா என்னைய தான் காரி துப்புவாயம்மா அப்படின்னு சொல்லி திலீப்பா சொல்லிட்டேன். அதனாலேயே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி பிடிக்கிறதோ முத்தம் கொடுக்குற மாதிரியோ இடுப்பை பிடிக்கிற மாதிரியோ தடவுற மாதிரியோ வீடியோக்கள் போட வேணாம்னு சொல்லி கொள்கை ரீதியாக நாங்கள் முடிவு எடுத்துட்டோம், ரைட்டா? அவன் எனக்கு சொன்னானா இல்லையா? அவன் சின்ன பயலாக இருந்தாலும் விவரமாக பேசுகிறான். இவ இவ்வளோ பெரிய எருமாடை வளர்ந்துருக்கிறாளே, இந்த கட்டப்பை கருப்பிக்கு இவளுக்கு அறிவு வேணாமா?
ஆ உன்னா கருப்பி கருப்பின்னு இருக்க, நீ ரொம்ப அப்படியே ஒளி விளக்கா. ஆ உன்னா நான் பாக்குறேன் கருப்பி கருப்பிங்கிற.
ஏய் கருப்பியே கருப்பின்னு சொல்லாம அப்புறம் என்ன சிகப்பின்னா சொல்லுவாங்க?
ஆ
நான் சொல்றதை கேளு.
காலையில குளிச்சு முழுகி நல்லா தானே வந்து உட்காந்துருக்கேன். நான் காலையில பல்லு கூட விளக்காம உட்காந்துருக்கேன். அப்புறம் எதுக்கு என்னைய கருப்பிக்கிற?
அதனாலதான் இந்த நாத்தம் அடிக்குது. கொஞ்சம் தள்ளி பேசு, ரொம்ப அழுத்தமா பேசாத.
ஆ இல்ல யாரு
சவுண்டா ஓவரா பேச பேச வாடை இங்க வருது, தெறிக்குது மேல.
அதனாலதான் அப்படி வா வேண்டாம், அப்புறம் வேற மாதிரி பேசினா அப்புறம் உன்னை அசிங்கப்படுத்திட்டாங்கனே அப்படின்னு சொல்லி உட்காந்து.
என்னை அசிங்கப்படுத்துறது இன்னைக்கு நேரத்தை அசிங்கப்படுத்துற, காலாகாலத்துக்கு தான் அசிங்கப்படுத்துற. நான் என்ன சொல்றேன், பக்ரீத்துக்கு நாளைக்கு போய் அவங்க கூப்பிட்றாங்களோ கூப்பிடலையோ அது எனக்கு தேவையில்லை. வருஷத்துல ஒரு நாள் தான் பக்ரீத்து வருது. நாளைக்கு போய் அவங்கள நேரில் பார்த்துட்டு இங்கே மாத்திரம் நீ எட்டு கேக்கு வெட்டினியே, அதை பற்றி ஏதாவது சுமி மூச்சு விட்டுச்சா? அமைதியாக தானே இருக்கு. நீ மாத்திரம் ஏன் நான் ஒரு ஒரு படி பிரியாணி எவ்வளோங்க வந்துட போகுது? மூவாயிரம் ரூபா வரப்போகுது, வாங்கி கொடுத்தா என்ன?
வேறு பொய்யா பேசிட்டுனா வாயிலே அடிச்சு போடுவேன் உன்னை.
உன் பேச்சுக்கு நான் இந்த விஷயத்துல கட்டுப்பட மாட்டேன்.
ஏய் நீ என்னை பேச விட மாட்டேன், பூரா பொய்யா பேசிக்கிட்டு உன்னை வாங்கி கூட சொன்னதே நானு, நீ போக மாட்டேன்னு சொல்லி சொன்னது நீ.
குடும்பத்தை பிரிச்சதும் இல்லாம ஒரு பிரியாணி வாங்கி கொடுக்கறதுக்கும் இவ்வளவு தடை பண்ணா இவ்வளவு மாதிரி ஒரு கல் நெஞ்சக்காரி என்னத்தை எடுக்க போற? சூடம்லாம் எடுத்துற சத்தியம் பண்ண நான் தயாரா இல்லை.
இல்ல வா, நான் சொன்னேன்னு சொல்லி நீ கூட பத்தியா கூட பேசு. நான் போய் அங்க எதுவும் வாங்கி கொடுக்க கூடாது போக கூடாது போக மாட்டேன்னு சொன்ன உடனே போய் குடுத்துட்டு வாயா, சாப்பிடுறாங்க சாப்பிடல உன் கடமையை செய்யுன்னு சொன்னது நானு. நீ என்னையவே கெட்டவளாக்கிறியா? சத்தியம் பண்ண முருகன் மேல சத்தியமா? ஆமா நான் அப்பதான் சொன்னேன்னு பொய் பொய்யா பேசி பூரா வேர்க்குது.
சரி நீ சொல்லலை, நீ சொல்லலை விடு, நீ சொல்லலை சரியா? நீ சொல்லலைன்ட்டேன் போதுமா, விடு, பார்த்துக்கிறல.
என்ன
எப்பா
என்ன பண்ண சும்மா சும்மா நீ ஏதாவது நீ வேலை பண்ணிருப்பிய.
ஒன்றுமே பண்ணலப்பா, ஒன்றுமே பண்ணல, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
நீ பொய்யா பேசினாதான் உனக்கு வேர்க்குது.
வேறு டேய், வாழ்க்கையில பொய் பேசுறவங்களுக்கு பூரா வேர்க்குமாம்டா.
ஏன்னா திருடுறவனுக்கு எப்படி வேர்க்குது? பொய் சொல்றேன். ஆமா,
அப்போ உலகத்துல இருக்கிறவன் நூறு கோடி பேருக்கும் பொய் பொய்யா பேசுறாங்களா? வேர்க்காதவன் பூரா அப்புறம் ஆ உன்னை ஏசிக்குள்ளேயே உட்கார வச்சேன் பாரு.
ஒன்ன மாதிரி பொய் பேச எவனாலே முடியாது. நீ ஒருத்தன் பிறந்து வரணும்.
என்னைய சொல்லணும், என் புத்தியை செருப்ப கழட்டியே அடிக்கணும். இவ என்ன சொன்னாலும் சரிங்க, நான் கேட்க போகிறது கிடையாது. என் குடும்பத்தை போய் பார்க்க தான் போகிறேன். நான் பார்த்து அவங்க கூட போய் இவ மாத்திரம் எட்டு கேக்கு வெட்டினா இல்லை, அப்போ நம்ம சும்மா இருந்தோம்ல. நாளைக்கு போய் அங்கே பக்ரீத்து கேக்கு நான் வெட்ட போகிறேன். வெட்டுறதை யார் தடுக்கிறான்னு பார்ப்பேன். தடுக்க வந்தவங்கள சேர்த்து வெட்டுவேன், கேக்கோட சேர்த்து. வந்து பாரு, துணிச்சலா நான் இருக்கேன். எதுக்கு மூஞ்சி அங்கிட்டு திருப்புற? என் பக்கம் பாரு. ஆ ஆளும் மண்டையிலையும் பாருங்க. அதாவது கட்டுப்படுறதுக்கு தான் கட்டுப்படுவேன், எல்லாத்துக்கும் கட்டுப்பட மாட்டேங்கிறத நான் சொல்ல வர்ற விஷயம். பக்ரீத்தை நாளைக்கு சிறப்பாக கொண்டாடி முடிக்கிறேன். எல்லாருக்கும் பக்ரீத் வாழ்த்துக்கள். கவுண்ட்ரு கேஸ் கவுண்ட்ரு திறந்துருக்கு, அதையும் பார்த்துக்கங்க.
அதுல ஸ்கேனரும் இருக்கும்,
ஸ்கேனரை வேணால் போட்டுறவா கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஸ்கேனரை போட்டு விட்றேன்.
போட்டுருங்க.
முடிஞ்சவங்க பக்ரீத்துக்கு முடிஞ்சால் கெடாவை கூட உனக்கு டாடா ஏஸில் ஏற்றி விட்டால் கூட ஏற்றி விடுங்க. இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல. பக்ரீத்துக்கு ஆடு இருக்கணுங்கிறது என்னோட எண்ணம். ஆனால் ஆடு கிடைக்கல, அதுக்கு காசும் கிடைக்கல. கிடைக்கிறத கேப்பில் கெ கேப்பில் கெடா வெட்டுறேன் பாருங்க. கெ கெடா வெட்டணும் அப்படின்னு சொன்னால் பக்ரீத்துக்கு குர்பான் கொடுக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு யாராவது முயற்சி பண்ணிட்டே மகுதும் ராஜாங்கிறவன் தானே, எட்டாடு பத்தாடு வச்சிருந்தவனே ஏதாவது ஒன்று அங்கிட்டு தள்ளி விடுறா, பார்த்துக்கிறலா.
ஆமா.
சரி மக்களே, ஆறு மணியில சந்திப்போம். நாளைக்கு பக்ரீத்துக்கு என் குடும்பத்தோடு சந்திப்போம். Take care, bye.